ராஜான்மீகம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரும் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நம்ம ராஜான்மீகத்துல கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவதற்கான என்னென்ன பொருட்கள் கிடைக்குதுன்றதை பத்தி நம்ம ஒரு ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அது இல்லாம கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வர இருபத்தி ஆறு ஆகஸ்ட் அன்னைக்கு எந்தெந்த நேரங்கள்ல கொண்டாடுவதற்கான வீடியோவும் நம்ம ராஜான்மீகத்துல போட்டிருக்கோம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோல கிருஷ்ணருக்கு விருப்பமான அனைத்து தின்பண்டங்களையும் சேர்ந்த மாதிரி ஒரு பேக்கா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதுதான் இப்ப கம்ப்ளீட்டா நீங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பேக்கிங்ல என்னென்ன பொருட்கள்லாம் அடங்கும்னு பார்த்தீங்கன்னா, தட்டை, முறுக்கு, எள்ளை வந்து உங்களுக்கு கருப்பெள்ளு, வெள்ளை எள்ளு இதுல இரண்டுத்துலயும் செஞ்ச உருண்டைகள் வந்து வந்துடும். அது இல்லாம சீடையில வந்து உங்களுக்கு கார சீடை, ஸ்வீட் சீடை, இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்துடும். அது இல்லாம பர்ஃபி, ரவா உருண்டை, சோமாசு, பொரி உருண்டை, அப்புறம் வேர்க்கடலை உருண்டை, உடச்சக்கடலை உருண்டை, அப்புறம் கமரக்கட்டு, இது எல்லாமே அடங்கின ஒரு பேக்கா நம்ம ராஜான்மீகத்தை வந்து இப்போ நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூற்றி பத்தொன்பது ரூபாய் வரும். இது இல்லாம கிருஷ்ணருக்கு விருப்பமான அவலு, நாட்டு சர்க்கரை, இந்த வகைகளும் நம்ம ராஜான்மீகத்துல எப்பவுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. இது அனைத்தையும் வாங்கி நீங்க கிருஷ்ண ஜெயந்தியை வந்து கொண்டாடி கிருஷ்ணனோட அருளை பெறுவீங்கன்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.